திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அத்திமலைத்தேவன் பாகம் நான்கு பகுதி இருபத்தி ஐந்து. சோழ கிருமி. தர்மவர்மன் கம்பீரமாக தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்த மகன் உபேந்திர பார்த்திபனையே பார்த்து கொண்டிருந்தான். கண்ணாடியில் தனது பிம்பத்தை பார்த்த பார்த்திபன் திருப்தியுடன் திரும்பினான். தந்தையே, வடபுல சேனைத் தலைவரும் சோழ பட்டத்து இளவரசுமான ஆதித்த கரிகாலனின் ஆலோசகனாகவும் சேனைத் தலைவராகவும் நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். என்னை ஆசீர்வதியுங்கள். காலில் விழுந்த மகனின் தலையில் தனது இரு கைகளையும் வைத்தார் தர்மவர்மர். அவருடைய கண்கள் கலங்கின. பல்லவ பேரரசின் மன்னனாக இருந்து நீ ஆதித்த கரிகாலனுக்கு சேனைத் தலைவர் பதவியை நீ வழங்கி இருக்க வேண்டும். ஆனால் காலம் செய்த கோலம் அதற்கு நேர்மாறாக நடக்கின்றது. பல்லவத்தின் மூன்றாம் நந்திவர்மன் செய்த தரவு தனது மகன் நிருபதுங்கவர்மனுக்கு அரணியை வழங்காமல் நாட்டை இருகூறாக பிரித்து தன் இரண்டாம் மனைவியின் மகன் கம்பவர்மனுக்கும் ராஜ்யத்தை தந்ததன் பலன்தான் பல்லவம் பலவீனமாகியது. தர்மவர்மனின் கண்களில் திரண்டிருந்த நீர் இப்பொழுது கன்னங்களில் வழிந்தோடியது. அவரை பரிதாபமாக நோக்கினான் பார்த்திபன். தந்தையே, நிருபதுங்கரின் மகள் கோதைக்கு பிறந்த வீரவர்மனின் வழிவந்தவர்கள் நாம். கம்பவர்மனின் மகன் அபராஜிதனுக்கு குழந்தைகள் யாரேனும் இருந்தார்களா? எனது தந்தை சோமவர்மனுக்கு அவருடைய தந்தை வீரவர்மன் கூறிய சரித்திரத்தின்படி அபராஜிதவர்மன் சோழர்களால் கொல்லப்பட்டதும் அவன் மனைவி தன் பெண் குழந்தையோடு தப்பிச் சென்றாளாம். அதன் பிறகு அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதே தெரியாது தர்மவர்மர் கூறினார். நாம் பல்லவர்களை குலமாக இருப்பது போல் அபராஜிதவர்மனின் வாரிசுகளும் ஒரு பல்லவ கிழவியை தோற்றுவித்திருந்தால்? பார்த்திபன் கேட்டான். அபராஜிதனுக்கு ஒரு பெண் மட்டுமே பிறந்திருந்தாள். ஆனால் நிரூபதுங்கர் பெற்றது பெண்ணாக இருந்தாலும் வழி வழியாக பிள்ளைகளாகத்தான் பிறக்கின்றோம். பல்லவர்களுக்கு பெண் ராசி கிடையாது. இது பல காலமாக நிலவி வரும் நம்பிக்கை. நமது குடும்பத்தில் வழி வழியாக பிள்ளைகளே பிறப்பதால் நாம் தான் உண்மையான பல்லவர்கள் தர்மவர்மர் கூறினார். நாம் உண்மையான பல்லவர்களோ அல்லது போலியோ இப்போதைக்கு சோழனின் அடிமைகள் துயரத்துடன் கூறினான் பார்த்திபன். கவலைப்படாதே பார்த்திபா, பல்லவம் மீண்டும் பழைய பொலிவினை பெறும். உடைந்த பல்லவம் இணைந்து சோழம் சாளுக்கியத்திற்கு சவாலாக நிற்கும் தர்மவர்மர் கூறினார். சரி, நான் புறப்படுகிறேன் தந்தையே. வாளை எடுத்துக்கொண்டு அவன் கிளம்பினான். நம் முன்னோர்கள் பயன்படுத்திய வாள் ஆதித்த கரிகாலனின் காலில் வைத்து நீ அவனிடம் மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை நினைக்கும் பொழுது என் மனம் கொதிக்கின்றது தர்மவர்மர் கூறினார். அப்பா, கட்டுண்டு இருக்கும்போது பொறுத்திருக்க வேண்டும். காலம் மாறிய பிறகு பொங்க வேண்டும். கட்டுண்டு இருக்கும்போது பொங்கினால் காலம் மாறுகின்ற போது பொறுத்திருக்க வேண்டியதுதான். கவலைப்படாதீர்கள், பல்லவம் மீண்டும் நிமிர்ந்து நிற்கும் பார்த்திபன் கூற அவனை ஆழமாக பார்த்தார் தர்மவர்மர்.
மகனே, எச்சரிக்கை! வருவது சோழ இளவரசன் அல்ல, சோழ கிருமி. ஆதித்த கரிகாலன் மிகவும் கோபக்காரன். மனதில் கொடுமையையும் வன்மத்தையும் கொண்டிருப்பவர்கள் மீதுதான் மிகவும் அன்பு காட்டுவான். வாயெல்லாம் மாங்கனியாக இனிய சொற்களை பேசினாலும் உள்ளே நஞ்சு இருக்கும். அவன் உன்னிடம் அன்பாக பேசுகிறான் என்று மயங்கி விடாதே. இப்பொழுது பல்லவத்தின் ஒரே சின்னமாக இருப்பவன் நீதான். பெயரிலேயே பல்லவத்தை கொண்டிருக்கிறாய். எனவே உன்னை எச்சரிக்கையுடன் பார்த்துக்கொள். காஞ்சியில் வந்து அவன் காரணமின்றி தங்கவில்லை. காஞ்சியின் பொக்கிஷங்களை பற்றி அவன் அறிந்திருக்கக்கூடும். அதை கைப்பற்றவே இங்கே தங்குகின்றான். பல்லவர்கள் ராஜ்யத்தை வேண்டுமானால் இழந்திருக்கலாம். ஆனால் தங்களது பொக்கிஷத்தை சோழர்களிடம் இழந்துவிடக்கூடாது. எச்சரிக்கையுடன் செயல்படு. ஆதித்த கரிகாலனின் சேனைத் தலைவன் என்பதை விட பல்லவத்தின் பொக்கிஷங்களின் பாதுகாவலன் நீ என்கின்ற உணர்வுடன் செயல்படு, தர்மவர்மர் கூறினார். பார்த்திபன் தனது தந்தையை திகைப்புடன் நோக்கினான். தந்தையே, இது என்ன கிருமி என்ற சொல்லை பிரயோகப்படுத்தும் அளவிற்கு பல்லவர்களுக்கு சோழர்கள் என்ன கொடுமையை புரிந்தார்கள்? பார்த்திபன் கேட்டான். பார்த்திபா, உன் போன்ற வாலிபர்கள் சரித்திரங்களை புறக்கணிக்கின்றனர். இதனால்தான் எதிரிகள் யார், நண்பர்கள் யார் என்பது தெரியாமல் இருக்கின்றீர்கள். சோழர்களை கிருமி என்று கூறுவதற்கு காரணமில்லாமல் இல்லை. கிருமி என்பது உடனிருந்து கொல்லும். அதுபோன்றுதான் சோழர்களும் உடனிருந்தே கொல்வார்கள். சோழர்களை எதிரிகளாக கொண்டிருந்தால் கவலை இல்லை. ஒன்று போர்க்களத்தில் சந்தித்து வீரமரணம் எய்தலாம், அல்லது அவர்கள் வெற்றி கொள்ளலாம். பிரச்சனைகள் அவர்கள் நம் தோழர்களாக இருக்கும்போதுதான் எழுகின்றது. உதாரணம், வாணர் மன்னன் விஜயாதித்த வாணன் சோழர்களிடம் நட்பு பூண்டிருந்தான். கங்க நாட்டு மகன் பிருத்திவிபதியும் பராந்தகனிடம் அன்பு கொண்டிருந்தான். ஆனால் வாணர்களுக்கும் கங்கர்களுக்கும் கடிகைமலை குறித்து பிரச்சனை எழுந்தபோது சோழர்கள் வாணர்களுக்கு எதிராக கங்கர்களை ஆதரித்தனர். வாணர் நாட்டை கைப்பற்றி பெண்களையும் குழந்தைகளையும் கங்கை நாட்டிற்கு அடிமைகளாக விற்றனர். உடன் உறவாடி கொள்பவர்கள் சோழர்கள். எனவேதான் சோழ கிருமி எச்சரிக்கையுடன் இரு என்றேன். தர்மவர்மன் கூற உபேந்திர பார்த்திபன் சிந்தனையில் ஆழ்ந்தான். சற்று நேரம் அமைதியை கடைபிடித்தவன் வந்து தந்தையை நோக்கினான். தந்தை, பல்லவம் என்கின்ற பெயரை சுமந்து கொண்டு நாம் இருவர் மட்டுமே உயிர் வாழ்கிறோம். பல்லவத்தை தழைக்க வைத்து பழைய கீர்த்தியை உண்டாக்க நான் உறுதி பூண்டிருக்கிறேன். சோழ கிருமி அது மட்டுமல்ல, பாண்டிய சாளுக்கிய சேர கிருமிகளையும் விரட்டியடிப்பதற்கு நான் என் உயிரையும் பணயம் வைத்திருக்கின்றேன். இப்பொழுது ஆதித்த கரிகாலனை விரும்பி என்னை தனது ஆலோசகனாக நியமித்திருக்கிறான். அவரால் உறவாடி கெடுத்தால் நாமும் அவர் பாணியிலேயே செயல்பட்டுவிட்டால் போகிறது. எனக்கு ஆசி கூறி அனுப்புங்கள். மீண்டும் நந்திக்கொடி காஞ்சியில் பறந்து புலியும் வில்லையும் மீனையும் அடிமைப்படுத்த வேண்டும் என்பது எனது ஆசை. பார்த்திபன் கூற அவனது சிரசில் தனது கையை வைத்து கண்களை மூடி ஆசீர்வதித்தார் தர்மவர்மர். அத்திமலை தேவா, மீண்டும் உனது பல்லவத்தை தழைக்கச் செய் என்று கூறிய அவர் அதே சமயம் பழையாறையிலிருந்து தனது சேனையுடன் காஞ்சியை நோக்கி பயணிக்கத் தொடங்கினான். சோழ பட்டத்து இளவரசனும் வடபுல சேனைத் தலைவனுமான ஆதித்த கரிகாலன்.
கரி வருது கரிவரதா. சோழ பேரரசின் வடபுல சேனைத் தலைவர் பட்டத்து இளவரசர் ஆதித்த கரிகாலர் பராக் பராக் ஜெய விஜயீ பவ. கட்டியங்காரன் குரல் கொடுக்க உடனே காஞ்சியின் உள்ளே பிரவேசிக்க துவங்கினான் ஆதித்த கரிகாலன். நெடிய தேகம், சதைப்பற்றற்ற உடல். வீரபாண்டியனின் தலையை கொய்த வாளினை தேரின் பீடத்தில் ஊன்றி மக்கள் அதை பார்க்குமாறு வைத்து தனது உறுதியான முஷ்டியால் அதன் பிடியை பிடித்திருந்தான். தனது வலது காலை தேர் சாரதியின் இருக்கையின் பின்பக்கமாக உயர்ந்த பீடத்தில் பதித்தபடியே கம்பீரமாக நின்றிருந்தான். கதாயுதங்களைப் போன்று அவனது துடைகள் திகழ இடது துடையின் மீது இடது கையை ஊன்றியிருந்தான். அவனது மணிமுடி சுவேத முக்தாம்பரம் என்கின்ற பாண்டிய மன்னனை வெண்கொற்ற குடையிலிருந்து பறிக்கப்பட்ட வெண்முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவனது கம்பீரத்தையும் அழகையும் தாண்டி முகத்தில் ஒரு கடுமை நிலவிக் கொண்டிருந்தது. பாதுகாப்பு இல்லாமல் சுற்றிலும் எதிரிகளாலும் துரோகிகளாலும் சூழப்பட்டு யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்கின்ற நிலையில் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பே அவர்கள் முகத்தில் காட்டும் கடுமைதான். அத்தகைய கடுமைதான் ஆதித்த கரிகாலனின் முகத்திலும் நிலவிக் கொண்டிருந்தது. காஞ்சி வாழ் மக்களின் வரவேற்பை அங்கீகரித்தபடியே அகன்ற காஞ்சியின் வீதிகளை பிரமிப்புடன் நோக்கினான் அவன். காஞ்சி மிகவும் தொன்மையான இடம் என்பதை அவன் அறிந்திருந்தாலும் அதன் அகல வீதிகளையும் பிரம்மாண்டமான மாளிகைகளையும் பார்த்தபொழுது தஞ்சையை காட்டிலும் மிகவும் பெருமை வாய்ந்தது என்று ஒப்புக்கொள்ள தோன்றியது அவனுக்கு. இனி காஞ்சி இவனது வாசஸ்தலம். காஞ்சியை பற்றி இவனுடைய ஆலோசகரும் குருவுமான நேமிநாதர் அனைத்தையுமே கூறியிருக்கிறார். அத்திகிரி, முக்கூடல், மாலிரும் சோலை, தர்மநகரம் என்றும் ஒத்தாடை ஆகிய பகுதிகள் களையிழந்து தனது தம்பி பல்லவ இளந்திரையனுக்காக காஞ்சி நகரை கரிகாலன் நிர்மாணித்த கதை, விஷ்ணுகுப்தன் என்கின்ற சாணக்கியன் மௌரியத்தை உருவாக்கியது, சமுத்திரகுப்தன் காஞ்சியின் மீது படையெடுத்து சிம்மவர்மனின் போர்த்திறமைகள் அவனை பிரங்யதாரா மயக்கியது, பல்லவத்தை காப்பாற்ற ஜெயவர்மன் செய்த தியாகம், நவரத்ன பல்லவி அத்திமலையான் பிரதிமையை பதுக்கியது, அப்பரால் திருத்தி பணி கொள்ளப்பட்ட மகேந்திரன் மல்லையை எழுப்பியது, நரசிம்ம பல்லவன் புலிகேசியை கொன்றது, நந்திவர்மன் காம்போஜத்திலிருந்து வந்தது என்று பல்லவத்தின் வீழ்ச்சி வரை காஞ்சியின் கதையை அவர் கூறியிருந்தார். அதன் பிறகு காஞ்சியை காண வேண்டும் என்றவன் கொண்டிருந்த ஆவல் வடபுல சேனை தலைவராக நியமிக்கப்பட்டதும் உற்சாகமாகவே மாறிவிட்டது. தான் தொன்மை வாய்ந்த காஞ்சி நகரில் வசிக்கப் போகின்றோம் என்கின்ற களிப்புடன் பவனி வந்து கொண்டிருந்தான். காஞ்சியின் எல்லையில் அவனை வரவேற்றான் உபேந்திர பார்த்திப பல்லவன். பார்த்த மாத்திரத்திலேயே ஆதித்த கரிகாலனுக்கு அவனை மிகவும் பிடித்து போனது. உன்னை எனது ஆலோசகனாகவும் தளபதியாகவும் நியமித்துள்ளதாக அறிகிறேன். அதைவிட பெரிய பதவி ஒன்றை உனக்கு அளிக்கின்றேன். இன்று முதல் நீ என்னுடைய உயிர் தோழன். ஆதித்த கரிகாலன் கூற புன்னகையுடன் அவனது கையை பற்றி தனது இதழ்களில் பதித்து அவனது தோழமையை ஏற்றுக்கொண்டான் பார்த்திபன். ஆதித்த கரிகாலன் அளவுக்கு உயரமில்லை என்றாலும் ஒரு வீரனின் லட்சணங்களுடன் திகழ்ந்தான் அவன்.
அவனது முகவாய் அருகே இருந்த குழியில் காணப்பட்ட தாமரை மச்சம் அவனது முகத்திற்கு அழகை சேர்த்தது. கண்களில் ஒளி இல்லை என்றால் முகம் சோபையிழந்து காணப்படும். ஒரு காலத்தில் பேரரசாக இருந்த பல்லவம் இப்பொழுது தன் பெயரில் மட்டுமே உள்ளது என்கின்ற சோகம் உபேந்திர பல்லவனின் கண்களில் தெரிந்தது. வரவேண்டும் சோழ இளவரசே, பார்த்திபன் சொன்னதும் சட்டென்று அவன் வாயை பொத்தினான் ஆதித்த கரிகாலன். பார்த்திபா, உன்னை நண்பன் என்று அறிவித்து விட்டேன். இளவரசன், சேனை நாயகன் என்று கூறும் சம்பிரதாய சொற்கள் எனக்கு அலுத்து விட்டன. மனம் விட்டு பேச எனக்கு ஒரு நண்பன் தேவை. என்னை ஒருமையில் அழைத்து நான் அழும்போது ஆறுதல் கூறி, சிரிக்கும் பொழுது உடன் சிரித்து, தவறு செய்யும் பொழுது என்னை கண்டித்து பேசும் ஒரு நல்ல இதயம் தேவை. அந்த நல்ல இதயமாக நீ இருக்க வேண்டும் என்று உன்னை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஆதித்தன் கூற தனது தந்தை தர்மவர்மன் கூறிய வார்த்தைகளை நினைத்து பார்த்தான் பார்த்திபன். எப்போது சோழ மன்னர்கள் ஒருவனை நண்பராக ஏற்கின்றனரோ அவர்களுக்கு அழிவு நிச்சயம் கம்பவர்மன் கூறியிருந்தானே. அதே சமயம் ஆதித்த கரிகாலனின் கண்களுக்குள் ஆராய்ந்தான். அவனது வெள்ளை உள்ளத்திலிருந்து வெளிவரும் சுத்தமான தெளிவான சுனை நீரை போன்ற சொற்கள் அவை என்பதையும் அவன் உணர்ந்து கொண்டான். தாய் தந்தையை பிரிந்த பாதுகாப்பு இல்லாத குழந்தை முதலில் தென்படும் தெரிந்த முகத்தை கண்டதும் அவனது அரவணைப்பில் இருக்க விரும்புவது போல் அவனது பிரச்சனையை உடனே புரிந்து கொண்டான் பார்த்திபன். நம்பகத்தன்மையைத்தான் அவன் தேடிக்கொண்டிருக்கின்றான். இதுவரை நம்பகத்தன்மை கொண்டவரை அவன் சந்தித்தே இருக்கவில்லை போலும். கவலைப்படாதே நண்பா, நம்பிக்கை என்கின்ற பசையை கொண்டு நமது இருவரது இதயங்களையும் இணைத்து கொள்ளுவோம். நீ எதை தேடுகின்றாய் என்பதை புரிந்து கொண்டேன். நீ தேடுவதை என்னால் கொடுக்க முடியும் என்றவன் தேரில் ஏறி அவன் கரத்துடன் தனது கரத்தை கோர்த்து கொண்டான். பல்லவமும் சோழமும் பிணைந்து நிற்க காஞ்சி மக்கள் அதைக் கண்டு ஆரவாரம் செய்யவில்லை. மீண்டும் பல்லவம் துளிர்க்க வேண்டும், அபராஜிதனுக்கு சோழம் செய்த துரோகத்திற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்த காஞ்சி மக்களுக்கு அந்த காட்சி ரசிக்கவில்லை போலும். ஊர்வலம் ஒத்தாடையை நோக்கி நகர்ந்தது. ஒத்தாடை ஈசன் ஆலயத்தின் வாயிலில் ரதம் நிற்க தேரில் இருந்தபடியே கைகளை குவித்து வணங்கினர் இருவரும். அதோ தெரிகிறது பார், அதுதான் நீ வாசம் செய்ய போகும் ஒத்தாடை அரண்மனை, பார்த்திபன் கூற ஆவலுடன் அவன் சுட்டிக்காட்டிய திசையில் நோக்கிய ஆதித்தனின் முகம் சுண்டியது. இதுவா காஞ்சியின் ஒத்தாடை அரண்மனை? எங்கள் பழையாறையினர் பணியாற்றிய விடுதியே இதைவிட பெரிதாக இருக்கும் நண்பா. அரண்மனை ஏன் இப்படி சிதிலமாக பூச்சிகளுதிர்ந்து பழமையாக காட்சி தருகிறது? ஏமாற்றத்துடன் கேட்டான் அவன். உபேந்திர பல்லவர் பார்த்திபன் குரலை விட்டு சிரித்து விட்டான். அத்தியூர் வேமூலத்துடன் இணைக்கப்பட்ட பொழுது அத்தியூர் ஆலயம் அருகே ஒரு அரண்மனை கட்டப்பட்டது. ஆனால் காஞ்சி பல்லவத்தின் தலைநகராக ஆனபோது திரிலோச்சனா பல்லவனால் கட்டப்பட்ட அரண்மனைதான் ஒத்தாடை அரண்மனை. அதற்கு பிறகு எல்லா பல்லவ மன்னர்களும் இங்குதான் வசித்து வந்துள்ளனர். ஒத்தாடையான் ஆலயம் வளர வளர ஒத்தாடை அரண்மனை குறுகி போய்விட்டது. நிரந்தரமாக உள்ளவன் ஒத்தாடையான். அவனுக்கு பெரிய இடம் தேவை. மனிதர்கள் நிலையற்றவர்கள் அல்ல.
எனவே அவர்களுக்கு குறுகிய அரண்மனை போதும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் எங்கள் ஒத்தாடை அரண்மனை சிறியதாக உள்ளது, பார்த்திபன் கூறினான். ஆதித்த கரிகாலனும் பார்த்திபனும் அரண்மனையை சுற்றி பார்த்துவிட்டு உப்பரிகைக்கு வந்தார்கள். ஆதித்த கரிகாலன் பார்த்திபனை கவலையுடன் நோக்கினான். பார்த்திபா, எனது தங்கை குந்தவை சோழ தேசின் எல்லையை விட்டு நகரமாட்டேன் என்று சபதம் செய்திருப்பவள். இப்பொழுது சோழரின் வசம் காஞ்சி உள்ளதால் காஞ்சிக்கு மட்டும் வர ஒப்புக்கொண்டிருக்கிறாள். இந்த ஒத்தாடை அரண்மனை கண்டால் அவள் அதன் உள்ளே கூட நுழைய மறுப்பாள். அவளுக்கு ரசனைகள் அதிகம். தொன்மையான இடம் என்பதற்காக வசதி குறைவான இடங்களில் அவள் தங்குவாள் என்று எனக்கு தோன்றவில்லை. என்னை தவறாக நினைக்காதே. காஞ்சியில் நான் தங்கும் வகையில் வேறு ஏதாவது பிரம்மாண்டமான மாளிகைகள் உண்டா? ஆதித்த கரிகாலன் கேட்க பார்த்திபன் சிரித்தான். எனக்கு தெரிந்து இப்போதைக்கு காஞ்சியில் உள்ள பிரம்மாண்டமான இடம் அத்திமலை தேவனின் கோவில்தான். அவனே அந்த இடம் வசதியாக இல்லை என்று எங்கோ தலைமறைவாக போய்விட்டான். வேறு பிரம்மாண்டமான இடம் காஞ்சியில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை, பார்த்திபன் கூற ஆதித்த கரிகாலன் யோசித்தான். சரி, அப்படியானால் நான் வசிப்பதற்கு புதிதாக ஒரு மாளிகையை எழுப்ப வேண்டியதுதான். அதுவரை வேண்டுமானால் ஒத்தாடை அரண்மனையில் வசிக்கின்றேன், ஆதித்த கரிகாலன் கூறினான். நல்ல யோசனைதான், பார்த்திபன் மறுமொழி கூறினான். பல்லவமும் சோழமும் பிணைந்திருக்கும் தற்போதைய நிலையை கருத்தில் கொண்டு இரு நாட்டின் கட்டிடக்கலையையும் இணைத்து ஒரு மாளிகையை எழுப்பப் போகிறேன். அந்த மாளிகையை கண்டு எனது தங்கை மலைத்து நிற்க வேண்டும். இந்த மாதிரி அரண்மனை சேரம், சோழம், பாண்டியம், பல்லவம், சாளுக்கியம், கங்கம், கதம்பம் என்று எங்குமே இருக்கக்கூடாது. நீர் அருவிகள், அழகிய பூஞ்சோலைகள், தந்த சிற்பங்கள், கண்ணாடி மண்டபங்கள் என்று அந்த அரண்மனையை அமைக்கப் போகின்றேன். கண்களை கனவுடன் பேச மீண்டும் தனது தந்தை தர்மவர்மன் கூறியது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. பல்லவ பொக்கிஷங்களை அபகரிக்கவே சோழர்கள் நம்முடன் நட்பு பாராட்டுகிறார்கள். நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சரி நண்பா, புதிய அரண்மனை கட்டப்போகிறேன் என்கின்றாய். ஆனால் எங்கே? நாளை முதல் அதற்கான இடத்தை தேடும் படலத்தை தொடங்குவோம். அமைதியான ஆற்றங்கரை அல்லது விஸ்தாரமான காடு, நகரத்தின் சப்தங்கள் ஒலிக்காத தொலைவில் அந்த இடம் இருக்க வேண்டும், ஆதித்த கரிகாலன் கூறினான். நாளையே அப்படி ஒரு இடத்தை தேடி பார்ப்போம், பார்த்திபன் கூறினான். அவர்களது உரையாடல் தர்மநகர பிரபல மாளிகை இடிபாடுகளுக்கு இடையே ஓங்கி நின்ற புகைப்போக்கியின் உள்ளே நின்றிருந்த அத்திமலை தெய்வங்களின் செவிகளிலேயே விழுந்திருக்கும் போலும் தான் விரைவில் வெளியே வந்து விடுவோம் என்று தோன்ற தனது புன்முறுவலை இன்னும் இன்னும் அதிகமாக்கிக் கொண்டே இருந்தான் அவன். Thanks for வாட்சிங். Please subscribe.